వనక <issions> నణే விவசாயி ஒருத்தர் சந்தைக்கு போயிட்டு தனக்கு வளர்க்கறதுக்கு ஒரு ஆடு வேணும் அதை வச்சு நாம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு ஆட்டை வாங்கிட்டு வராரு இப்போ அவரோட வீட்டுக்கும் சந்தைக்கும் ஒரு அரை நாள் நடக்கிற தூரம் இருக்கும் அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டை இழுத்துக்கிட்டு அந்த விவசாயி நடக்க ஆரம்பிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு இப்போ இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நாலு திருடர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்டுக்காரரை எப்படியாவது ஏமாத்தி அந்த ஆட்டை நம்ம வந்து வாங்கிட்டு போயிடணும் திருடிட்டு போயிடணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க இப்போ சந்தையிலேருந்தே அவரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க நாலு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுத்து நீ முதல்ல போ நான் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட நாலு பேர்த்தோட கூட்டத்தோட தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான் அப்போ கொஞ்சம் தூரம் வந்து பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது முதல்ல ஒருத்தன் வரான் இந்த நாய் இங்க ரொம்ப வந்து அழகா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் எங்கிருந்து வாங்கிட்டு வரைஞ்சிங்க ரொம்ப நாய் இந்த நாய் நல்லா இருக்கு அப்படின்றான் இப்ப அந்த ஆட்டோட சொந்தக்காரரான விவசாயிக்கு சிரிப்பு வந்துருச்சு ஆட்டை போய் நாயின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார் சரி அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ரெண்டாவது இன்னொரு திருடம் வரான் அவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா நல்ல திடகாத்திரமான கழுதியா இருக்குது இந்த கழுதியோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்கிறான் ஆட்டுக்காரனுக்கு சிரிப்போட சேர்த்து கொஞ்சம் பயமும் வந்துருது இப்போ ஆட்டை திரும்பி பாக்குறான் ஆடு ஆடா தானே இருக்குது என்ன முதல்ல வார்த்தைன்னு சொல்லிட்டு போறான் இப்ப முதல்ல நாயின்னு சொல்லிட்டு போறான் இப்ப கழுதுன்னு சொல்லிட்டு போறான் வைத்தியம் பிடிச்ச சாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் ஏன் கழுதன்னு சொல்லி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஏன் யோசிக்கணும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நடந்துட்டு அந்த ஆட்டையை அழிச்சிட்டு போயிட்டு இருக்காரு அந்த விவசாயி இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வீடு வர்ற நேரமும் வந்துருச்சு அதுக்குள்ள இன்னொருத்தரிடம் வந்துட்டான் வந்துட்டு என்னையாது இவ்வளோ பெரிய குதிரையை வச்சுக்கிட்டு நீ எங்க போற இந்த வெயிலில் நடந்து ஏன் கஷ்டப்படுற அது மேலே ஏறி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் இப்போ ஆட்டோட சொந்தக்காரன வந்து வெளிப்படையா வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் அது ஆளாருக்கு ஒன்று சொல்லி போறாங்க ஒண்ணுமே புரியலையே நம்ம கண்ணுக்கு தான் இது ஆடு மாதிரி தெரியுதா இல்ல வேறவங்க கண்ணுங்களுக்கு வித்தியாசமா தெரியுதா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சுட்டான் இப்போ அடுத்து ஆடு ஆடா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்டமும் நடையமா இருக்கிறான் நம்ம வீட்டை போய் அடைஞ்சு சேர்ந்து சேர்ந்துட்டோம்னா நமக்கு இந்த தொல்லையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த கூட்டத்தோட தலைவன் நாலாவது அடுத்து நாலாவது திரட வந்து அந்த இடத்துல எழுத்தாட்டா வந்துட்டு இருக்கும் போது உடனே வந்து அவன் கேக்குறான் இவ்வளவு நாள அந்த பயங்கரமான கரடி குட்டியா ஆட்டுக்குட்டி மாதிரியே வந்து கட்டி ஈத்துட்டு போறியே நீ மனுஷ ஆஃபீஸ்னா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி கூட முடிக்கவே இல்லை என்னடா அது இவன் கரடின்னு சொல்லி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இது ஆடே கிடையாது நம்ம கண்ணுக்கு தான் ஆடு மாதிரி தெரியுதுக்கு மற்றவங்க கண்ணுக்குலாம் வேற மாதிரி தெரியுதுன்னா அப்போ இது வந்து ஆடே இல்லை இது ஏதோ வந்து பிசாசோ இல்லை வேற என்னமோ தெரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை விட்டுட்டு அங்கிருந்து ஓடியே போயிடுறான் இப்போ அந்த நாலு திருடனும் சேர்ந்து அந்த ஆட்டை நல்ல லாபகரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து திருடிட்டு நேராக மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு வித்து அவனுங்க சம்பா அந்த அந்த காசுல இருந்து அவனுங்க நல்லா குடியும் கூத்துமா வந்து திங்கிறானுங்க இப்போ வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பான் கேட்டு அதன்படி நம்ம அது என்னைக்குமே நமக்கு தான் போய் முடியும் அது ஒரு நல்ல தீர்வை தெரியாது அதனால பேச்சை என்னைக்குமே கேட்கக்கூடாது தன்னுடைய சொந்த முடிவு எப்பயுமே இருக்கணும் எதுலையுமே எந்த காரியத்திலுமே அப்போதான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய நீதி இந்த வீடியோ படிச்சிருந்த லைக் பண்ணுங்க உங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்